இன்னைக்கு ceramic coating பத்தி அக்குவேற அணிவேரா தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற Rockerz detailing experts அப்படிங்கிற ஷாப்புக்கு வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார் சுட சுட நேனோ கோட்டிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, ceramic coating. அதோட டீடைல்ஸ் எல்லாத்தையுமே நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு இங்க கார்த்தி அண்ணாவும் அவங்க கூட மகேஸ்வரி அக்காவும் இருக்காங்க. இன்னைக்கு இந்த வீடியோல சூப்பரா தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க நம்ம சேனல் அப்படின்னா Subscribe பண்ணிட்டு மறக்காம Bell ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. இந்த வீடியோவை கண்டினியூவா பாருங்க, நிறைய தகவல் ஒளிஞ்சிருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் கார்த்தி அண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா?
ஹலோ, ஆ குட் மார்னிங். நல்லா இருக்கேன். நீங்க?
ஓ நல்லா இருக்கேண்ணா.
சரி.
அண்ணா இப்போ நீங்க காருக்கு வந்து ஆக்சுவலி நேற்றுக்கு நைட் வந்து நான் கொஞ்சம் எடுத்துட்டு போயிருந்தேன் ஷூட் எல்லாம்.
ஆமா. ஆ ஆ ஆ
அது நைட்டா இருந்தனால நம்ம வீடியோ எடுக்கல. இப்போ டே டைம்ல வந்திருக்கோம், வீடியோ எடுக்கிறோம். இப்போ என்னென்ன ஒர்க் பண்றோம் கார்த்தினா, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோங்க?
இப்போ வந்து வண்டி வந்து செராமிக் த்ரீ இயர் பேக்கேஜுக்காக எடுத்திருக்கோங்க.
ஓகேண்ணா
வண்டியை வண்டியில என்னன்னா கொஞ்சம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. வண்டியில பாத்தீங்கன்னா பூரா ஸ்வில் மார்க்ஸு எல்லாம் வந்து கொஞ்சம் ரஃப் யூஸ் பண்ணிட்டாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா
அது இல்லாம அந்த ஓவர் பெயிண்ட் ஸ்ப்ரே வந்து நிறைய இருக்கு, ஃபுல்லா இருந்ததுங்க வண்டியில.
ஓகேண்ணா
பெயிண்ட் ஸ்ப்ரே பாருங்க, இந்த இடத்துல ஃப்ரண்ட் ஃபுல்லா எல்லாமே ஒயிட் டாட்ஸ் அப்படியே ஃபுல்லா இங்க எல்லாமே கம்ப்ளீட்டா பெயிண்ட் ஸ்ப்ரே இருந்ததுங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா
ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து கம்ப்ளீட்டா வண்டி வாட்டர் வாஷ் பண்ணிட்டு அந்த பெயிண்ட் ரிமூவல் தான் ஃபர்ஸ்ட் பண்ணணுங்க. ஏன்னா பெயிண்ட் ரிமூவல் பண்ணிட்டு தான் நம்ம பாலிஷிங் ஆகட்டும் எதுவுமே பண்ண முடியும்.
ஓகேண்ணா
அதனால இப்போ வண்டியில வந்து பெயிண்ட் ரிமூவல் பண்ணிட்டோம்.
ஓகே கார்த்திண்ணா ஓகே
அதுக்கப்புறம் மாஸ்கிங் பண்ணி வண்டியை பாடி ப்ரிப்பேர் பண்ணி மாஸ்கிங் பண்ணியிருக்கோம். அந்த மாஸ்கிங் எதுக்காகன்னா நம்ம ஓட்டக்கூடிய மெஷின் இதுல படாம இருக்கிறதுக்காக.
ஓகேண்ணா
மெஷின் பட்டுச்சுன்னா அந்த ட்ரிம்ஸுடைய இது போயிருங்க, அதுக்காக பண்ணியிருக்கோம் மாஸ்கிங்கு. மாஸ்கிங் பண்ணிட்டு பாலிஷிங் காம்பவுண்டிங் சொல்லுவோம், காம்பவுண்டிங் ஃபினிஷ் பண்ணியாச்சு. சைடு எல்லாமே ரெண்டு சைடுமே முடிச்சிட்டோம். இப்போ பானட்ல காம்பவுண்டிங் பண்ணியாச்சு. பானட்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட டீப் ஸ்கிராச்சஸ் இருக்கு. பானட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டீப் ஸ்கிராச்சஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து வண்டி மண்ணோட நிக்கும் பொழுது அப்படியே போட்டு துடைக்கிறதுனால வர்றது. துடைக்கும் போது அந்த மண்ணில் இருக்கிற கல்லு கில்லு இருந்துச்சுன்னா அப்படியே கீறிட்டு வந்துடும். அதுதான் இந்த பிரச்சனை.
ஹாய்.
ஹாய்.
ம்.
இப்போ நீங்க வந்துட்டீங்க, அண்ணன் போயிட்டாரு.
ஆமா.
இப்போ இந்த கார்ல வந்து நம்ம அந்த டீப் ஸ்கிராச்சஸ் எல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, நீங்க காமிச்சிங்க.
ம்.
ஒன் மோர் நீங்க என்னென்ன பண்ணுனீங்க அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் மட்டும் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கக்கா.
ம். இப்ப பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்கிராச்சஸ் வந்து இந்த ஏரியால நெறைய இருந்துச்சு.
எந்த மாதிரி ஸ்கிராச்சஸ்ங்கக்கா?
இங்க பாருங்க, இந்த மாரி டீப் ஸ்கிராச்சஸ் எல்லாம் வந்து இந்த இடத்துல நெறைய இருந்துச்சு.
ஓகே
ஆ அது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி பேப்பர் போட்டு நீட்டா எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு, அப்புறம் ஸ்கிராட்ச் ரிமூவர் போட்டு எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டு, உங்களுக்கு வந்து அந்த பழைய மாரி ஸ்கிராச்சஸ் இல்லாம நீட்டா எல்லாமே பண்ணியாச்சு.
ஓகே ஓகே
இப்ப இதுக்கும் இனி அடுத்தது போட்டு எல்லா ஸ்கிராச்சஸையும் ரிமூவ் பண்ணி குடுத்துருவோம்.
ஓகே. இப்போ நம்ம பண்ற இந்த ஒர்க்கு பேர் என்னக்கா?
இது வந்து ஸ்கிராட்ச் ரிமூவர்.
இந்த இந்த ஒர்க்கு பேர் Scratch remover.
ஆமா, Scratch removal. இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் காம்பவுண்டிங் எல்லாமே முடிஞ்சிச்சு.
அப்ப சின்ன சின்னதா ம். ஓகே ஓகே
காம்பவுண்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த டீப் ஸ்கிராச்சஸ் எல்லாம் தெரியும்.
ஓகே
அப்புறம் அதை ஒன்னொன்னா நம்ம கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் போக முடியும்.
ஓகேக்கா. இப்போ வந்து நம்ம வந்து காம்பவுண்டிங் பண்ணி ஸ்கிராச்.
ம் இந்த காம்பவுண்டிங் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த டீப் ஸ்கிராச்சஸ் எல்லாம் நல்லா தெரியும்.
ம்.
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மொத்த பானட்டுமே கசகசன்னு இருக்கும்.
ஓகே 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 ஓகே.
ஆஹ் அந்த ஸ்வில் மார்க்ஸ் எல்லாமே இருக்கும்.
ஆமாக்கா.
அப்புறம் காம்பவுண்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்வில் மார்க்ஸ் எல்லாம் குறைஞ்சிரும். அப்புறம் இந்த மாதிரி டீப் ஸ்கிராச்சஸ் எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும்.
Okay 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 okay.
அப்புறம் அந்த டீப் ஸ்கிராச்சஸ்க்கெல்லாம் வந்து நம்ம தனியா ஒன்னு ஒண்ணுக்கும் பேப்பர் போட்டு நீட்டா இந்த மாதிரி மெட்டீரியல் போட்டு அந்த டீப் ஸ்கிராச்சஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுவோம்.
ரிமூவ் பண்ணிட்டீங்க.
ஆமா.
ஓகேக்கா. இப்போ ரிமூவ் பண்ணியாச்சு.
ம். ம்.
இப்போ அடுத்த ஸ்டெப் என்னக்கா பண்ண போறோம்?
இப்போ ஸ்கிராச் ரிமூவல் ஸ்டெப் பார்த்திருப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஸ்கிராச் ரிமூவ் பண்ணும்போது அதுல இருக்க டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இதெல்லாம் வந்து பெயிண்டோட சர்ஃபேஸ் நானோ போர்ஸ்ல வந்து அதெல்லாம் போய் டெபாசிட் ஆயிருக்கும். அது வந்து வாட்டர் வாஷ் மூலியமா எடுத்தோம்னா நம்ம ரொம்ப க்ளோஸ் அப்ல அடிக்க முடியாது, அது பெயிண்ட் டேமேஜ் பண்ணும். அதே மாதிரி நம்ம துணி போட்டும் துடைக்க கூடாது, அது ஸ்கிராச் வரும். ஸோ வந்து நம்ம கண்டிப்பா அதை வந்து ஸ்டீம் வாஷ் பண்ணி எடுக்கிறது தான் கரெக்டான ப்ரொசீஜர்.
மெயினா வந்து அந்த காம்பவுண்ட்ஸுங்கிறது இந்த இந்த இடு- அதாவது கை விரல்ல துணி போகாத இடம், புரிஞ்சுங்களா? துணியே போகாத இடம். இப்ப இதை பாருங்க, இந்த டேங்க் இதை சுத்தி பாருங்க, அவுட்டர் பாருங்க, இந்த டேங்க்கு அவுட்டர் அப்படியே சுத்தி- அப்படியே ஒரு படம் படிஞ்சிருக்கும், அப்படியே தெரியுதுங்களா?
ஆமாக்கா.
அவுட்டர் அப்படியே. இது எப்படி நீங்க துடைப்பீங்க? அதை துடைக்க முடியாது. அது ஸ்டீம் பண்ணோம்னா அப்படியே அந்த இதை எடுத்துட்டு வந்துடும் கிளீனா வந்து இந்த காம்பவுண்ட்ஸ். அதே மாதிரி இந்த கேப், இந்த கேப் இதுக்குள்ள பாருங்க, தெரியுதுங்களா? உள்ள உள்ள வெள்ளையா தெரியுதா? அதெல்லாம் வந்து இங்க பாலிஷிங் பண்ணும்போது உள்ள போய் ஒட்டிக்கும் அது. அதை வந்து நம்ம துணியை போட்டு துடைக்கவும் முடியாது, துணி உள்ள போகாது. இந்த ஸ்டீம்ல வந்து அந்த வர்ற ஹீட்டும் அந்த ஃபோர்ஸுக்கும் ஈஸியா ரிமூவ் பண்ணி வந்துடும். ஆ, இந்த கேப்ல தெரிஞ்சது இல்லைங்களா, ரப்பிங் காம்பவுண்ட் ஒட்டிட்டு இருந்தது இல்ல, உள்ள உள்ள இருந்தது அது எல்லாமே கம்ப்ளீட்டா வந்துருச்சு பாருங்க, சுத்தமா கிளியர் ஆயிடுச்சு. ஆமா, ஸ்டீம் வாஷ் பண்ணும். அது போக இப்ப பெயிண்ட் சர்ஃபேஸ்ல இருக்கக்கூடிய கண்டாமினேஷன்ஸ் ஏதாவது, இப்ப நம்ம ரப்பிங் பண்ற மெட்டீரியல்ல இருக்கிற சிலிகான்ஸு தேவையில்லாத மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்கும். அதாவது செராமிக் பாண்டிங் ஆகிறதுக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் வந்து இதுல இருக்கும். ரப்பிங் பாலிஷிங் அதெல்லாம் வந்து இதுல ரிமூவ் ஆயிடும். அந்த போர்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஓப்பன் ஆயிரும். ஸ்டீம் போடும்போது நேனோ போர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆயிரும். நம்ம செராமிக் போடுற மெட்டீரியல் வந்து நல்லா உள்ள போய் பாண்டிங் ஆகும்.
இப்போ வந்து ஸ்டீம் வாஷ் முடிஞ்சதுங்க. அப்போ ஃபைனல் பாலிஷிங் எல்லாமே முடிஞ்சது வண்டி. இப்போ வந்து நம்ம பாடி வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும். செராமிக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம். அதுக்கு வந்து பாடி ப்ரிப்பரேஷன் இது வந்து ஐபிஏன்னு சொல்லுவோம், ஐசோப்ரோபைல் ஆல்கஹால். பட் வந்து டிசைன்டு ஃபார் இந்த பெயிண்ட்டுக்காக டிசைன் பண்ணுறது, ஆட்டோமோட்டிவ் பெயிண்ட்டுக்காக. எதுக்குன்னு சொன்னோம்னா இப்போ நம்ம அந்த பெயிண்ட்ல இருக்கிற நேனோ போர்ட்ஸ்ல ஏதாவது சிலிக்கான் சிலிக்கான் காம்பவுண்ட்ஸ் ஏதாவது பேலன்ஸ் இருந்துச்சுன்னு வைங்க, நம்ம பண்ற பண்ண முன்னாடி பண்ண காம்பவுண்டிங் பாலிஷிங்ல ஏதாவது விட்டு போன சிலிக்கான்ஸ் உள்ள ஃபில் இருந்துச்சுன்னா இது வந்து தொடச்சி எடுத்துரும். மொத்த தேவையில்லாத இது போர்ஸை எல்லாம் கிளீன் பண்ணிடும். போர்ஸை கிளீன் பண்ணாதான் நம்ம பண்ணக்கூடிய நேனோ கோட்டிங், அதாவது ceramic coating, அது நல்லா பாண்டிங் ஆகும். அதுக்கு வந்து இது ரொம்ப முக்கியம். இது பண்ணாம நம்ம வந்து செராமிக் வந்து பண்ணவே கூடாது. பண்ணா ப்ராப்பரா பாண்டிங் ஒட்டவே ஒட்டாது, ப்ராப்பர் பாண்டிங் இருக்காது, ரிசல்ட் இருக்காது. ஒவ்வொரு பேனல்ல பிரிச்சுக்கணும். ஒரே பேனல்ல ஒரே இடத்துல போடக்கூடாதுங்க. ஒவ்வொரு இடமா பிரிச்சுட்டு ஃபர்ஸ்ட்டு நல்லா வைப் பண்ணி எடுக்கணும். உள்ள இருக்கிற ஏதாவது காம்பவுண்ட்ஸ், ஃபில்லிங் காம்பவுண்ட்ஸ் இருந்துச்சுன்னா சுத்தமாக வைப் பண்ணி எடுக்கணும். வைப் பண்ணி எடுத்துட்டு துடைக்கிறதுக்கு நல்லது புது கிளாத் ஒன்று வச்சுக்கோங்க. ரெண்டுமே புது கிளாத்தாக இருக்கிறது பெட்டர். பழைய கிளாத் யூஸ் பண்ணோம்னா பழைய கிளாத்லேருந்து ஏதாவது டஸ்ட்டு இருந்ததுன்னு வைங்களேன், நம்ம துடைக்கும் பொழுது ஸ்கிராச்சஸ் விழுந்துடும்.
சர்க்குலர் மோஷன்ல தான்
ஆமாம், சர்க்குலர் மோஷன். அப்புறம் clock wise anti clock wise ரெண்டு ரெண்டு மாதிரி போட்டோம்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் தொடச்சி எடுத்துடலாம் நீட்டாக.
போர்ட்ஸ்ல இருக்கிறது வெளியே.
ஆமாம், போர்ஸில் ஃபில் ஆனதெல்லாம் வெளியே. இப்போ பாடி ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டேங்க. பாடி ப்ரிப் போட்டு ஐபிஏ போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து செராமிக் கோட்டிங்க்கு ரெடியாக இருக்குது. நம்ம செராமிக் பண்ணலாங்க. பொதுவாக வந்து இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா செராமிக் இருக்குது, கிரஃபீன் இருக்குது, இப்போ வந்து டைமண்டுங்கிறது வந்திருக்கு, டைமண்ட் கோட்டிங் அப்படிங்கிறது. நாங்கள் இப்போ இந்த வண்டிக்கு டைமண்ட் யூஸ் பண்ணுறோம். இது வந்து த்ரீ இயர்ஸ் பேக்கேஜ் மாதிரி வருங்க. டைமண்ட் கோட்டிங் யூஸ் பண்ணுறோங்க. எப்படி அப்ளிகேஷன் பார்த்துடலாங்க. நம்ம வந்து பேரலல் அண்ட் பெர்பெண்டிகுலர் ரெண்டு இதுலேயுமே நம்ம அதை அப்ளை பண்ணணும். அப்போதான் வந்து கவரேஜ் ஃபுல்லாக கிடைக்குங்க. ஒரு ஒரு இடம் பாக்கி இல்லாமல் கவரேஜ் கவரேஜ் வந்து கரெக்டாக இருக்கணும், மிஸ் ஆகாமல் கிடைக்கும். அதே மாதிரி ஒரே டயத்தில் வந்து ஒரு ஃபிஃப்டி பார் ஃபிஃப்டி சென்டிமீட்டர் தான் பண்ணணுங்க. ரொம்ப பெரிய ஏரியாவுக்கு பண்ணக்கூடாது.
ஆ கவர் பண்ணக்கூடாது. நம்ம போட்ட மெட்டீரியல் பூரா பெரிய ஏரியாவுக்கு கவர் பண்ணி கொண்டு போகக்கூடாதுங்க. ஃபிஃப்டி பார் ஃபிஃப்டி சென்டிமீட்டர் தான் மேக்சிமம். பெரிய ஏரியா இழுத்துட்டே போனோம்னா நமக்கு கவரேஜ் வந்து ஈவனா இருக்காது. இப்போ இந்த ஏரியாவுக்கு நம்ம அப்ளை பண்ணிட்டோம் இல்லைங்களா? இப்போ இதுக்கு வந்து ஃபிளாஷ் ஆஃப் டைம் அப்படிங்கிறது கொடுக்கணும். எதுக்காக ஃபிளாஷ் ஆஃப் டைம் கொடுக்குறோம்னா அந்த நேனோ பார்ட்டிகல்ஸ் எல்லாம் உள்ள போய் செட்டில் டவுன் ஆகணும். சரிங்களா? செட்டில் டவுன் ஆனதுக்கு பிற்பாடு இந்த மேலே எக்ஸஸ் மெட்டீரியல்னு சொல்லுவோம். அந்த எக்ஸஸ் மெட்டீரியலை நம்ம வைப் ஆஃப் பண்ணி எடுக்கணும். நேனோ பார்ட்டிகல்ஸ் வந்து நம்ம அப்ளை பண்ண உடனே உள்ள இறங்க ஆரம்பிச்சிடும். அந்த நேனோ பார்ட்டிகல்ஸ் இறங்குறதுக்கு நம்ம டைம் கொடுக்குறோம். அது போக மிச்சம் இருக்கிறதெல்லாம் இது எக்ஸஸ் மெட்டீரியல்ஸுங்க. இதையெல்லாம் நம்ம வைப் ஆஃப் பண்ணணும். அதுக்கு அதே மாதிரி ரெண்டு துணி வச்சுக்கிறது நல்லது. அது டூ மினிட்ஸ் ஒவ்வொரு கோட்டிங்க்கு அவங்க மேனுஃபேக்சரர்ஸ் டைம் கொடுப்பாங்க. ஃபிளாஷ் ஆஃப் டைம் டூ மினிட்ஸ்ல இருந்து டென் மினிட்ஸ் வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி பேரலல் அண்ட் பெர்பெண்டிகுலர்
துடைக்கிறது.
துடைக்கிறதுங்க எல்லாமே அந்த இதுல தான் போகணும். அப்புறம் வைப் ஆஃப் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பஃபிங் பண்றது வந்து நல்ல சர்க்குலர் மோஷன்ல பஃபிங் பண்ணி ஆ இதுதான் இது வந்து சர்க்குலர் மோஷன். மெயினா நமக்கு வந்து லைட்டிங்ஸ் நல்லா இருக்கணுங்க. இல்லைன்னா தெரியாது, அங்கங்க நம்ம விட்டுருவோம், துடைக்காம விட்டுருவோம். துடைக்காம விடுறதும் பிரச்சனை தான். அது என்னன்னா அந்த இடத்துல சரியா உட்கார்ந்து இருக்காது, அதிகமா இருக்கும், பாண்டிங் இருக்காது. அது வந்து பிடிச்சிரும், வெள்ளையா பிடிச்சிரும். இப்ப வெள்ளையா தெரியுது இல்லைங்க, இது அப்படியே பிடிச்சிரும். இப்ப விட்டோம்னா இது அப்படியே ட்ரை ஆயிரும், அப்படியே நின்றும்,
சால்ட் வாட்டர் மார்க்ஸ் மாதிரி.
மார்க் மாதிரி நின்றும். மறுபடியும் இதை நீங்க தொடச்சி எடுக்க முடியாது, மறுபடியும் பாலிஷிங் பண்ணி பண்ணாதான் அது வரும். அந்த அளவுக்கு பிடிச்சிக்கும்,
திருப்பி ஸ்டெப் ஒன்ல இருந்து பண்ற மாதிரி ஆயிடும்.
பண்ற மாதிரி இருக்கும். அதனால லைட்டிங் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம கோட்டிங்க்கு வந்து லைட்டிங் ரொம்ப முக்கியம்.
நீங்க தான் Rockerz detailing எக்ஸ்பர்ட்ஸோட ஓனரா?
Yes yes.
சரிக்கா, இப்போ உங்ககிட்ட ceramic coating போடுறதுக்காக நான் ஏன்க்கா வரணும், வெளியில எங்கேயும் போகாம?
ஆ ராக்கர்ஸ்ல வந்து நாங்க ப்ரொஃபஷனல் சர்டிஃபைட் டீடெய்லர். நாங்க வந்து எந்த ஸ்டெப்ஸுமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாம ஒவ்வொரு ஸ்டெப்ஸ்க்கும் உள்ள ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே வந்து பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணுவோம். அதனால உங்களுக்கு ரிசல்ட்டும் நல்லா இருக்கும். ப்ளஸ் வந்து எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் நாங்க three years, five years, ten years வரைக்கும் பேக்கேஜ் வச்சிருக்கோம். எல்லா பேக்கேஜுக்குமே வந்து எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் வந்து பூஸ்டர் கோட் பண்ணி கொடுப்போம். ப்ளஸ் ஒன் இயர்ல ஒரு பாலிஷும் பண்ணி கொடுப்போம்.
பூஸ்டர் கோட் போடுறதுனால என்னக்கா ப்ளஸ் பாயிண்ட்?
இப்போ நம்ம ஊர்ல இருக்க பொல்யூஷன், கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்க்கு என்ன ஆகும்னா, இந்த பாலிஷோட இது வந்து செராமிக்கோட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ வந்து பூஸ்டர் கோட் போடுறதுனால அது வந்து நம்ம அந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க முடியும். இந்த ஹைட்ரோபோபிக் எஃபெக்ட், இந்த ஸ்லீக்கினஸ் இதெல்லாமே அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க முடியும்.
அப்ப கார் பாக்குறதுக்கு என்னைக்குமே ஃபேக்டரி லுக்லயே இருக்கும் என்னக்கா?
ஆமா, ஆமா, ஆமா.
அக்கா, இப்போ பேசிக்கா நம்ம ceramic coating பண்ணணும்னா எவ்வளோக்கா சார்ஜஸ்ல இருந்து ஸ்டார்டிங் ஆகும்?
ஆ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் சார்ஜ் வருங்க. இப்போ ஹேட்ச்பேக், செடான், எஸ்யூவி அந்த மாதிரி வண்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம சார்ஜ் பண்ணுவோம். இப்போ நாங்க செராமிக் தவிர ஸ்டீம் வாஷ் பண்றோம், இன்டீரியர் கிளீனிங், அப்புறம் நார்மலா பவுடர் டெஃப்லான் கோட்டிங், அப்புறம் வந்து உங்களுக்கு அந்த வாட்டர் வாட்டர் வாஷே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பைடர் ஆர்ம் லிஃப்ட் வச்சு அண்டர் சேசஸ் கிளீன் பண்றவங்க ரொம்ப கம்மி. அது அதுவே வந்து எங்ககிட்ட ரொம்ப ஸ்பெஷல். நீங்க நான் அதை ஒரு தனி வீடியோவா போடுறேன், அதுவும் பாருங்க. இந்த வாட்டர் வாஷோட ஸ்பெஷாலிட்டியே வந்து அந்த அண்டர் அண்டர் சேசஸ் கிளீனிங் தான். அப்புறம் அது போக இன்னும் வந்து பாத்தீங்கன்னா A C A C service, mechanical work, tinkering, painting எல்லா சர்வீசஸுமே பண்றோங்க. ஆஹ் இப்போ இந்த வண்டிக்கு செராமிக் பண்ணி முடிச்சிட்டோங்க. ரிசல்ட் எப்படி இருக்குன்னு வீடியோல பாருங்க. இப்போ நம்ம செராமிக் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வண்டி எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம செராமிக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணோட எல்லாம் வச்சு தேய்ச்சிடவே கூடாதுங்க. கண்டிப்பா சுல் மார்க்ஸ் வரும். ஸோ வந்து டஸ்ட், வெறும் டஸ்ட் மட்டும் இருந்தா டஸ்டர் வச்சு நீங்க டஸ்ட் பண்ணி விட்டுருங்க. அதே மண்ணுல சே மழையில எல்லாம் நனைஞ்சு சேரோட வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்து பக்கெட்ல தண்ணி ஊத்தி விடுங்க. அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் சோக் ஆனதுக்கு அப்புறம் இன்னொரு பக்கெட் தண்ணி ஊத்தி மண்ணெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் மைக்ரோ ஃபைபர் கிளாத்ல தான் கண்டிப்பா துடைக்கணும். இது வந்து நீங்க செராமிக் பண்ணலன்னா கூட கண்டிப்பா மைக்ரோ ஃபைபர் கிளாத் வந்து துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுங்க. அதுதான் வந்து பெயிண்ட் சர்ஃபேஸை வந்து டேமேஜ் பண்ணாம இருக்கும். அப்புறம் நம்ம தொடச்சிட்டு ஒரு ரெண்டு கிளாத் வச்சுக்கோங்க, ஒரு வெட்டு ஒன்னு ட்ரை. அதே மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் வந்து பிஹெச் நியூட்ரல் ஷாம்பூஸ் யூஸ் பண்ணீங்கன்னா பெயிண்ட் சர்ஃபேஸ்க்கு எந்த டேமேஜும் இருக்காது.
இப்போ வீடியோவோட எண்டிங்க்கு வந்துட்டோம். இந்த கார் தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ceramic coating பண்ணி ரெடியா இருக்கு. இதோட ஃபுட்டேஜஸ்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. எந்த அளவுக்கு ஹை குவாலிட்டியா பண்ணணுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. நீங்க நினைக்கலாம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா கொடுத்து பண்றோம், ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு இந்த இடத்துல இந்த ஸ்டுடியோவோ இருக்குமோ இல்லையோ நீங்க நினைச்சு பயப்படலாம். அந்த அளவுக்குலாம் வாய்ப்பே கிடையாதுங்க. இது வந்து இந்த இடத்தினுடைய ஓனர் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக் அண்ணனும் மகேஸ்வரி அக்கா வந்து இந்த இடத்தோடைய சோல் ப்ராப்பர்ட்டி ஓனர், லேண்டே அவங்களது தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபிஃப்டி லேக்ஸுக்கு மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரத்துக்கு நீங்க சர்வீஸ் பண்ணக்கப்புறம் காணாம போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பயப்பட வேண்டியதே கிடையாது. நீங்க தைரியமா இங்க வந்து பண்ணலாம். உங்க காருக்கு உங்க காரை மெருகேத்திக்கிறதுக்கு நீங்க சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் ஃப்ரீயா பூஸ்டர் சர்வீஸ் வேற பண்றாங்க. நீங்க த்ரீ இயர்ஸ் பேக் எடுத்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு டைம் ஃப்ரீயாவே அவங்க பூஸ்டர் சர்வீஸும் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த குவாலிட்டி அப்படியே மெயின்டைன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க பாருங்க, இந்த வீடியோ கம்ப்ளீட்டா பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்னென்ன ஸ்டெப் எப்படி எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. இந்த வழக்கம் போல இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, நானும் இதே மாதிரி நிறைய சர்வீசஸ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை பார்க்குறவங்க புதுசா இருந்தீங்கன்னா Subscribe பண்ணிட்டு Bell ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.